எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யுங்க. என்ன மாதிரி வேலை செய்யுங்கய்யா. சும்மா சோளக்களி சாப்பிட்டுக்கிட்டு ஊர்க்கதை பேசுறது இல்ல.
யோ ஃபைவ் not three, உன்னை பார்க்க ஒரு பொண்ணு வந்திருக்கு.
பொண்ணா லக்ஷ்மி என் வருங்கால மனைவின்னு சொல்லியா? நான் சொன்னேன் இல்ல, என் லக்ஷ்மி எங்க இருந்தாலும் என்ன தேடி வந்துடுவான்னு. உலகம் பிறந்தது எனக்காக.
இவர்தாங்க. என்னங்க?
என்னங்க என்னைய கூப்பிட்டீங்க?
ஆமாங்க.
யார் வேணுங்க? யாராவது கூப்பிட்டுப்பா?
என்னங்க இது, நான் யாருன்னு தெரியலையா?
தெரியலங்க.
செங்கமலங்க.
செங்கமலமா?
போங்க நீங்க. இங்க பாருங்க, உங்களை பாக்குறதுக்காக தான் வக்கீல் அழைச்சிட்டு வந்திருக்கேன். இவர்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுங்க, அவர் உங்களை ஜாமீன்ல எடுத்துருவாரு.
நான் உண்மையெல்லாம் சொல்லணுமா?
ம், ஆமாங்க.
என்ன ஜாமீன் கூப்பிட்டு போறீங்களா? என்ன விளையாடுறீங்களா? நீங்க யாருன்னே தெரியாது, போங்க.
என்னங்க உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
என்ன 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 ஏ, எனக்கு ஏதாவது ஆயிடுச்சா? என்ன விளையாடுறியா? யோ, யாரையா நீ? பைத்தியக்காரங்க கூட்டிட்டு வந்து கூட்டு போயா.
ஐயோ, நான் நிஜமாவே பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதாயா?
என்ன
நம்ம எப்படி எல்லாம் பழகணும். ஒரு நிமிஷம் இரு, இத பாரு, இப்ப நான் யாரும் தெரியுதா?
அவனுடைய ஆளா? என்ன செய்யறது, சமாளிக்கணும். எப்படி எல்லாம் பழகணும், எப்படி எல்லாம் பழகணும் தெரியாது.
என்ன
ஒண்ணும் இல்ல, நான் வர்றேன்.
என்னங்க, நீங்க ஊர்ல இல்லாத நேரத்துல அந்த சரசுவும் ஆதி எஸ்டேட்ல என்னென்ன பண்றாங்க தெரியுமா?
என்னங்க பெருசுவாதியா யாருங்க அவங்க? அப்படியா?
ம் ம்
நான் வந்து பாத்துக்கிறேன், கவனிச்சுக்கிறேன். நான் வர்றேன்.
என்னங்க, என்ன மறந்துட மாட்டீங்களே?
என்னங்க சத்தியமா மறக்க மாட்டேங்க, நான் வரட்டாங்க.
என்னங்க, என்ன கைவிட்டுட மாட்டீங்களே?
என்னங்க சத்தியமா கைவிட மாட்டேங்க, நான் வரட்டாங்க.
என்னங்க, இனிமே நான் உங்களை எப்ப பார்க்க போறனோ?
என்னங்க
கடைசியா ஒரு தடவை சிரிச்சீங்கன்னா அந்த சிரிச்ச முகத்தை பார்த்துக்கிட்டே போயிடுவேன்.
சிரிப்பு சிரிப்பு.
யார் இவங்க?
வேண்டியவங்க,
யார் இவங்க?
ரொம்ப வேண்டியவங்க.
என்னடா இதெல்லாம்?
அத்த, நீங்க சும்மா இருங்க. சொல்லுங்க, இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்களே, யார் இவங்க?
சிரிச்சு பேச வேண்டியவங்க தான்.
ஏன் மாமா கிட்ட சிரிச்சு பேசுற அளவுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
எனக்கா? ம், உரிமையா? பாத்துக்க.
போட்டோ வேணா உன் கையில இருக்கலாம், ஆனா மாமா என் மனசுக்குள்ள இருக்காரு. அத முதல்ல தெரிஞ்சுக்க.
தெரிஞ்சுக்க வேண்டியது நான் இல்ல, நீதான்.
மாமா, உங்க மனசு தொட்டு சொல்லுங்க, நீங்க என் மேல ஆசை வைக்கல?
லட்சுமி, நான் சொல்றது கேளு.
வேண்டாம் மாமா, நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
செங்கமலம், என்னாச்சு?
இப்ப மட்டும் புடிச்ச மாதிரி நடிக்கிறீங்களே.
நடிக்கிறேன்?
அதான் அவகிட்ட மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுனீங்க.
யார்கிட்ட? எப்போ? எங்கே?
அதான் ஜெயில பார்த்தனே.
ஓ, ஜெயிலுக்கு போயிருந்தியா?
ஆமா.
நீ அங்க என்ன பார்த்த இல்ல? அது நான் இல்ல, இன்னொரு ஆள்.
இன்னொரு ஆளா?
உலகத்துல ஒரே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்களா? இந்த ஆள் பக்கத்துலயே இருக்கான்.
லட்சுமி, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. இதுல என்னமோ சூழ்ச்சி இருக்கு. உன் மாமா ஒரு காலம் கொலை செய்ய மாட்டான். அதை விட என் மகன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் அன்னைக்கு அவனை பார்த்தப்போ எனக்கு ஒண்ணுமே கேட்க தோணல. ஆனா எல்லாரும் சொல்றப்போ என் மனசு கூட பகீருங்குது. அம்மா, சின்ராசு நல்லா இருக்கியாப்பா?
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் சின்னராசா இல்லை. என் பேர் ராஜா. எனக்கு பதிலாக தான் உங்க பிள்ளை சின்னராஜா ஜெயில இருக்கா.
லட்சுமி, நீ அவசரப்பட்டு எங்க போறேன்னு எனக்கு தெரியும்.
இவர் செஞ்ச குத்தத்துக்கு என் மாமா தூக்குக்கு போகணுமா? நான் இப்பவே போலீஸுக்கு சொல்ல போறேன். வழி விடுங்க.
இத பாருங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க விட போலீஸ் ஸ்டேஷன் போங்க. இன்னும் பத்தே நாள் தான். அதுக்குள்ள சின்னராஜாவை எப்படியாவது நான் விடுதலை ஆக்கிடுவேன். நான் வந்து எஸ்டேட் வந்து விஸ்வநாத்துடைய ஒரே பிள்ளை. எனக்கு சம்மந்தம் இல்லாத அந்த கேஸ்ல என்னை மாட்டி விட்டாங்க. எனக்கு உதவி செய்யறதுக்காகத்தான் சின்னராஜா ஜெயில இருக்கா. என்ன நடந்ததுன்னா இதுதான் நடந்தது. அம்மா, நான் சின்ன வயசுலயே அம்மா இழந்துட்டேன். உங்களையே அம்மா நினைச்சிட்டு சொல்றேன். இன்னும் பத்தே நாள் தான், நிச்சயமா நிறைவேறுமா. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா.
நீ வேலை இருக்கு, நான் வரேன்.
கொஞ்சம் நில்லுங்க. என் மாமா வருவாருங்கிற நம்பிக்கையில தான் நான் இப்ப உயிரோட இருந்துட்டு இருக்கேன். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் சின்னராஜா கிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன். என் உயிரை கொடுத்தாவது அதை நிறைவேற்று.
ஐயோ மாமா, கால் வலிக்குது மாமா.
அம்மா, கால் வலியை பார்த்தா முடியுமா? இவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு.
மாமா, ஐயோ
வால்பாறை வருதா? வால்பாறை வருதா?
மாமா, இதுக்கு மேல என்னால நிக்க முடியாது, உட்காரட்டா?
சும்மா இரு. காரியம் பெருசா வீரியம் பெருசா? எங்க இருக்காரு வால்பாறைக்காரரு?
ஐயோ
வருதா வருதானே?
எப்போ வர வரான்னு தெரியலையே.
ஒதுக்க மேல இடிச்சிட போகுது. என்னங்க இது?
சவப்பெட்டி. இந்த வால்பாறை வர்தனுக்கு பொய் சொன்னா பிடிக்காது. என்கிட்ட வந்து பொய் சொன்னவங்களை சவமாக்கிடுவேன். உங்களை மாதிரியே ஒருத்த அரை மணி நேரத்துக்கு முன்னால ஒரு கொலை கேஸ் எடுத்துட்டு என்கிட்ட வந்தா, நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்காம உண்மையை மறைச்சு பொய்யா சொன்னா, நான் அவனை அடிச்சு போட்டு பணமாக்கி அந்த சவப்பெட்டுக்குள்ள மறைச்சிட்டேன். உண்மையை சொல்ல இங்கிருந்து உயிரோட போகணுமா, இல்ல பொய் சொல்லி இங்கிருந்து பணமா போகணுமா?
விஸ்வநாதன்றவருங்க ஒரு பெரிய கோடீஸ்வரன்.
சத்தமா சொல்லுங்க.
சொல்லிடுறேன். விஸ்வநாதன்றவருங்க போதுமா? பெரிய கோடீஸ்வரன். அவருக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, அதுவும் செத்து போச்சு. ராஜான்னு ஒரு பையன், பையன் அமெரிக்கால இருந்து வந்திருக்கான். மீதிய சொல்லு.
அவங்க வீட்டுல நான் வேலைக்காரியா சேர்ந்துட்டு வீட்டுக்காரியா ஆயிட்டேங்க.
அவருக்கு ஏகப்பட்ட சொத்துங்க, கொடுங்கன்னு கெஞ்சுறோம். அப்படி இல்லைன்னா எங்க அக்கா பேருக்கு எழுதி வைக்க சொன்னோம்.
எழுதி வைக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சால என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
கொலை செய்யணும்.
உண்மை உண்மை, அதே தாங்க நாங்க செஞ்சோம். விஸ்வநாதனுக்கு பலாத்காரமா தண்ணியை ஊத்தி கொடுத்து மாடியில இருந்து மொள்ளமா தள்ளணும்.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதாங்க.
சவப்பெட்டி பக்கத்திலேயே
ஒன்னே ஒண்ணு மறந்துட்டேன். சேது சேதுன்னு ஒரு பையங்க, அவன் ராஜா மாதிரி நடிச்சு உள்ள வந்தான். நாங்க அவனை கொலை பண்ணி பழிய ராஜா மேல போட்டோம். ராஜாவுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சு ஜெயில இருந்தாங்க. ஆனா இப்ப அங்க இருந்து தப்பிச்சு வந்துட்டான். அவன் கண்ணில் நாங்க பட்டோம். நீங்க பொட்டி செய்ய வேணாம், கவர்மெண்ட்ல செஞ்சு காத்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்களே ஏன் அந்த ராஜாவை கொலை செய்யக்கூடாது?
விஸ்வநாதன் வயசான ஆளு, க்ளோஸ் பண்ணிட்டோம். ராஜா சின்ன பையன், இரும்பு மாதிரி வந்து பக்கத்திலே போக முடியலங்க, நெருப்பு மாதிரி. நீங்க தான் எப்படியாவது அவனை அணைக்கணும்.
<laughs> ராஜாவோட தலையை எடுத்துக்கிட்டு நானே உங்க இடத்துக்கு வர்றேன். அதுக்கப்புறம் பணத்தை பத்தி பேசிக்கலாம். இப்ப நீங்க போலாம்.
ஆஹா, வரங்க.
வணக்கங்க, மறந்துடாதீங்க.
நம்மள மறப்பாரா? எவ்வளவு பேசியிருக்கோம்.
யோ, இங்க வாயா.
என்னைக்காவது ஒரு நாள் வேலை செய்யலன்னா வேலை செய்ய விட மாட்டீங்களே. என்னய்யா?
உன்னை டாக்டர் பார்க்க வந்திருக்காரு, உனக்கு மெடிக்கல் செக்அப் பண்றதுக்கு.
என்னையா? ஏன்? நான் நல்லா தானே இருக்கேன்.
வாங்க, உங்களை மெடிக்கல் செக்அப் பண்ணும்.
நான் நல்லா தான் இருக்கேன் டாக்டர்.
பரவாயில்ல வாங்க.
நல்லா இருக்க உடம்பு ஏதாவது கொடுத்து கெடுத்துறாதீங்க.
நீங்க நல்லா இருந்தாலும் உங்க பாடியை செக் பண்ண வேண்டியது எங்க கடமை.
அப்படி என்ன கடமை?
ஒரு தூக்கு தண்டனை கைதி ஆரோக்கியமா இருந்தாதான் தூக்கில போட முடியும். அதுக்காகத்தான் பாடியை செக் பண்றோம்.
சரி, யாரை தூக்கில போட்டு அவங்கள போய் செக் பண்ணுங்க.
உனக்கு தாப்பா நாளை காலையில தூக்கு.
நாளை காலையில எனக்கு தூக்கா?
எஸ்.
என் கூட வாங்க, ரிப்போர்ட் தரேன்.
மணிக்கண்ணு,
என்ன தம்பி?
ஒன்றும் இல்லை, டாக்டர் சொன்னாரு நாளை காலையில் எனக்கு தூக்குன்னு. உண்மையா?
உண்மைதான் தம்பி, நாளைக்கு உனக்கு தூக்கு.
நான் ராஜா இல்லை, சின்ன ராஜு அப்படின்னு இப்போ சொன்னா யாரும் நம்ப போறதில்லை. பதினஞ்சு நாளுக்குள்ளே நான் வந்து உன்னை விடுதலை ஆக்கிடுவேன் ராஜா சாமி மேல சத்தியமா சொன்னா வந்துடுவானா? சத்தியம் தர்மம் ஜெயிக்கும்னா நிச்சயமா ராஜா வருவான், என்னை விடுதலை ஆக்கிடுவான்.
ராஜா, டைம் ஆச்சு, புறப்படுப்பா.
சார், அவன் அப்பாவே முதல்ல நிறுத்த சொல்லுங்க.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க.
அதானே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சார், நடந்தது நான் சொல்றேன். வந்து ம்
நிறுத்துப்பா.
சின்னராஜு, நான் உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. எனக்காக நீ உயிர் கொடுக்கவே துணிஞ்சிட்ட.
என்ன தூக்கில போட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னு கேளுங்களேன்.
ஏன்?
நான் தான் ஒரு தப்பு செய்யலையே. எனக்கு அந்த ஆண்டவன் மேல ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தி. நீங்க நிச்சயமா வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன் அழுகுற?
எனக்கு லட்சுமி ஞாபகம் வந்துடுச்சு.
நாளை காலையில உனக்கு லட்சுமிக்கும் கல்யாணம்.
அப்ப ஐம்பதாயிரம் ரூபாய்?
ஐம்பதாயிரம் நான் ஐம்பது லட்சம் கொடுக்குறேன். நீ முதல்ல போய் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கோ. எனக்கு கொஞ்சம் உங்ககிட்ட வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நேரத்துக்கு கரெக்டா நான் இங்கே வந்துடுறேன். ஆமாமா, முதல்ல இவங்க காரியத்தை முடிங்க. இல்லைன்னா நமக்கு பதிலாக வேற யாரையாவது தூக்கில போட்டாலும் போட்டுடுவாங்க இவங்க. ஆ வாங்க.
தமாஷுக்கு சொல்லி இருப்பீங்க, இவன் நிஜம்னு எடுத்துக்கிட்டு என்னையே அடிக்க வரான்.
நான் உண்மையா தான் சொன்னேன். ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சுல?
ஆமா வாங்கிட்டேனே.
ஆளை உள்ள விடாத. உள்ள விட்ட உனக்கும் வேலை கிடையாது, நானும் தாலி கட்ட மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஐயோ அம்மா, ஐயோ. வணக்கம், வாங்க வாங்க கலெக்டர் சார், வாங்க. வணக்கம், வாங்க. அப்படியே போவோம். தம்பி, உங்களை பத்தி எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். தயவு செய்து என்ன உள்ள கூட்டு போப்பா.
யார் நீங்க?
நான் பொண்ணோட அப்பம்பா.
யார வேணாலும் உள்ள விடு, ஆனா இவரை மட்டும் உள்ள விட வேண்டாம் சின்னரா சொல்லியிருக்காருங்க.
ஆமாப்பா, என்ன உள்ள விட வேணாம்னு சொல்லியிருக்கிறான்ப்பா. சின்ன வயசா இருந்தாலும் பரவாயில்ல, கால்ல விழுந்து கும்பிடுறேன், தயவு செய்து உள்ள கூட்டு போயிருப்பா.
வாங்க சாமியை சீக்கிரம் முடிச்சிருங்க, உங்க அப்பா உள்ள வந்தாலும் வந்துடுவான்.
வாங்க வாங்க வாங்க.
ஆ சொல்லிட்டு வந்திருக்க, உள்ள விடக்கூடாதுன்னு.
ஐயோ மாப்பிள்ளை பாத்துட்டா நான் போறேன்.
வாங்க. வந்துட்டானே, யார் உள்ள விட்டது?
விடுங்க, வந்துட்டு போறாரு, இருக்கட்டும் விடுங்க.
சரி, உனக்காக ஒத்துக்கிறேன். ஆனா இங்க வந்து ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா அப்புறம் பாரு. நீ முன்னாலே போ.
ஐயோ வேணாம்ப்பா, தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிடுவாருப்பா.
வாங்க வாங்க வாங்கண்ணே வாங்க.
ஐயர தாலி எடுத்து குடியா.
நீ சும்மாரியா, அவருக்கு தெரியாதா? அண்ணே, உங்க ஆசீர்வாதத்தால கல்யாணம் நடந்தது. அடுத்த வருஷம் நிச்சயமா ஆண் குழந்தை பிறக்கும், அதுக்கு உங்க பேர் தான் வைக்க போறேன்.
பொன் குழந்தையா பிறந்துட்டா?
இதுக்கு தான் இந்த ஆளு உள்ள விடக்கூடாது.